07.09.2024க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பிசிலையும் சாரி ஏசிலையும் ஏபிலையும் 95ன்னு கொடுத்துட்டேன். ஏன்னா பிசின்னு நம்ம கொடுத்துருந்தா ஒரு நல்ல வின்னிங்காக இருந்திருக்கும். யார் யார் ப்ளே பண்ணிங்கன்னு என்னென்னு தெரில. ஏன்னா டோட்டலாகவே 4 4 நம்பர் தான் கொடுத்துருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிசியில் 95ஆக போயிடுச்சு. சரி, இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை இந்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை மட்டும் ஒர்க் ஆகும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 2018ன்னு நினைக்கிறேன். அதுக்கு மறுபடியும் வீக்லி சார்ட்லேயும் சரி, இது டெய்லி சார்ட்லேயும் சரி. ஸோ அந்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்திருக்கு. டெய்லி சார்ட்டில் நிறையா வாட்டி வந்திருக்கு. ஆனால் வீக்லி சார்ட்டில் பொறுத்த வரைக்கும் மார்க் பண்ணுறக்குள்ள தெரியும். ஸோ ஒரு நம்பரை எடுத்து ரெண்டு பக்கமும் பார்டர் வைக்கக்குள்ள, ஸோ அந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா பி போர்டு வரணும். இது வந்து சனிக்கிழமை மட்டும் கண்டிப்பாக வைப்போம். அப்படி பார்க்கக்குள்ள இந்த ஏசி நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டபுள்ஸ் வருது பார்த்திங்களா. ஸோ வீடியோ பொறுமையாக பாருங்கள். இந்த ஏசி நம்பர் டபுள்ஸாக இருக்குது பார்த்திங்களா. அடுத்த நாள் பி போர்டில் 0 வரணும். 0 இருந்துமே 0 வச்சுருக்கிறான். அதுக்கு அடுத்தது ஏசி நம்பர் டபுள்ஸு. ஆக்சுவலாக இந்த இடத்த என்ன நம்பர் வந்திருக்கணும்னா அடுத்த நாள் 595க்கும் அடுத்த நாள் 75 ஏபி வந்திருக்கணும், 75 வந்திருக்கணும். ஆனால் அந்த பேட்டர்னில் வரல. ஏன்னா அது வந்து சனிக்கிழமை மட்டும் தான் இந்த பேட்டர்னில் வைக்கிறான். அது நான் இருந்தாலும் சொல்லிடுறேன். ஏசி நம்பரு 55ங்களா. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பி போர்டு 5 வரணும். ஆனால் பவரில் 0ன்னு வந்திருக்கும். சரிங்களா? ஸோ இப்படி பார்க்கக்குள்ள வீக்லி சார்ட்டில் இந்த பேட்டர்னில் வருது. அதனால தான் மார்க் பண்ணி சொல்கிறேன். இப்போ நேற்று வந்த நம்பர் 722ங்களா. இப்போ ஏ போர்டுக்கு 2 வந்துச்சுன்னா 722, 2 ரிப்பீட் ஆகிறது சான்ஸ் இருக்குது. அப்போ இன்றைக்கி வந்த நம்பர் 295. பி போர்டுக்கு 5 வந்தால் 295. ஸோ ஏபிக்கு 25ங்கிற நம்பர் வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏசியில் இருக்குது, வராதுன்னு நினைக்க வேண்டாம். வேணால் மேபி பவர்லேயும் வரலாம். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக வரணும் 25 ஏபிக்கு. இது பவர்லேயும் வரலாம். அதையும் நான் வந்து எப்படி வரும்ன்ட்டு நான் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நம்பரை வந்து டைப் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து ஏபிக்கு 25 வரணும். 722, ஏ போர்டு 2 வந்துச்சுன்னா 722, 295, பி போர்டு 5 வந்தால் 295. ஸோ ஏபிக்கு 25 வரணுங்களா? ஸோ அப்போ அப்படியே வீக்லி சார்ட்டுக்கு வருவோம்.
இப்போ வீக்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏசி நம்பர் பாருங்கள், டபுள்ஸாக இருக்கும். அதாவது பி போர்டில் இருக்கிற நம்பரை எடுத்து ஏசியில் பார்டர் வைக்கக்குள்ளே தான் இந்த பேட்டர்ன் வருமே. அதுவும் ஒரு 2015 முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்னில் நம்பர் கண்டிப்பாக வைப்பான். இந்த இப்போ வர வர ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கெஸ்ஸிங் எடுக்கிறதுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பேட்டர்ன் வைக்கிறதில்ல. ஸோ அப்படி பார்க்கல இதே நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சில டைமும் சிங்கிள் போர்டுக்கு நல்லாவே ஒர்க் ஆகும். அப்போ ஏபிக்கு 25 வருதுன்னா 2ஓ அல்லது பி போர்டு 5ஓ இந்த மாதிரி பாஸ் ஆகணும். இது சனிக்கிழமை இந்த பேட்டர்னில் வர்றதுனால தான் நான் சொல்கிறேன். ஏன்னா அதுக்கு மறுபடியும் இந்த கணக்கே வர கிடையாது. இப்போ ஏசியில் வந்து எடுத்து வைக்கக்குள்ள தான் இந்த பேட்டர்ன் வருங்களா. இப்போ பார்ப்போம். 652 ஏ போர்டு 2 வந்துச்சுன்னா 652, 595, பி போர்டு 5 வந்துச்சுன்னா 595. ஸோ இந்த நம்பரை அப்படி திருப்பி வச்ச மாதிரி கணக்கு மேட்ச் ஆகணும். அப்படி பார்க்கல நம்மளுக்கு வர வேண்டிய நம்பர் ஏபிக்கு இதுலேயும் வீக்லி சார்ட்லேயும் 25 வருதுங்களா. அப்போ நான் முன்னாடியே ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏபி 25, ஏசி 25. ஸோ இப்படி 25 மாற்றி வச்சா அதே 25ங்கிற நம்பரு ஏபி பிசி ஏசி எங்கேயாவது வரணும். அப்போ மெயினாக ஏபிக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது, அல்லது பிசிலையும் 25 வரலாம். ஸோ இதையும் நோட் பண்ணிக்காங்க, பிசிலையும் 25 வரலாம். அதுக்கு அடுத்தது 652 பார்த்துட்டோம். ஏ போர்டு 2 வந்து 652, 595, 595. ஸோ அதே 652 சி போர்டு 6 வந்துச்சுன்னா 652. அப்போ சி போர்டு ஏன்னா 3 நம்பரும் ஒர்க் ஆகாது, 2 நம்பர் பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்கல சி போர்டு மேபி 9ன்னு வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சி போர்டில் 6 9ஆக வைக்கலாம், அல்லது மேபி 6 வரலாம். சரிங்களா? இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் 207 2 வாரம் கேப் விட்டு வந்து பார்த்திங்கன்னா 207ன்னு வச்சுக்கலாம், 072 திருப்பி வச்ச மாதிரியும் வச்சுக்கலாம், அல்லது 720 இந்த நம்பரை பாக்ஸில் கொண்டு வந்த மாதிரி கணக்கு மேட்ச் ஆகுது. அப்படி பார்க்கல 207 207 2 வாரம் தள்ளி 207 கொண்டு வரணும். ஸோ இந்த 207 இருக்கிற மாதிரி 2 நம்பர் மேட்ச் ஆகலாம். அப்படி இல்லைன்னா பவரில் வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ பவரில் வச்சா 257ங்கிற நம்பர் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. சேம் அதே மாதிரி 02 02க்கு 0க்கு பவர் வச்சா 5 52ங்களா, அதை திருப்பி 25ன்னு வைக்கக்குள்ள இந்த நம்பர் அப்படியே ஏபிக்கு எடுத்துகிட்டு வரணும். ஏபி பிசி எடுத்துகிட்டு வரணுங்களா? அப்படி பார்க்கல எனக்கு இந்த நம்பர் 257 அப்படியே எடுத்து வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது என்னோடய கணிப்புக்கு. ஏன்னா ஒரு நம்பர் ரீசெண்டாக இப்போ பார்த்தீங்கன்னா அடித்த நம்பரே தான் கொண்டு வந்துட்டுருக்குறான். இந்த 752 அடிச்சுட்டு 257 பாக்ஸில் கொண்டு வந்திருப்பான். ஸோ இந்த கணக்கு எப்படி பார்த்தீங்கன்னா 257ங்கிற நம்பர் நாளைக்கு இருக்கிற மாதிரி ஏபிசி வரலாம். ஏபிக்கு வந்து 25 ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இந்த கணக்குலேயும் வருதுங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நம்ம சி போர்டு ஒரு பேட்டர்ன் எடுத்தோம் பார்த்தீங்களா? 15 25 35ன்னு வரும்னு சொல்லி எடுத்திருந்தோம். இந்த பி போர்டு நம்பர் 725 720ன்னு வைக்கக்குள்ள 5 பெண்டிங்கில் இருக்கிறதுனால அடுத்த நாள் 5 கொண்டு வரும்னு சொல்லி தான் எடுத்திருந்தேன். அதே மாதிரி 5 வந்துருந்துச்சுங்களா? இப்போ இதே பேட்டர்ன் தான் சேம். அதே மாதிரி இந்த பி போர்டு நம்பரை கிராஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், 5 5 சாரி 5 9 5 595, இங்கே 295ங்குள்ளே அடுத்த நாள் ஒரு 5 வரணும். அது ஏ போர்டு ஆகலாம், பி போர்டு, சி போர்டு எங்கனாலும் 5ஆம் நம்பரை ஒன்று ரிப்பீட் ஆகலாம். அல்லது பி போர்டுக்கு தான் மெயினாக 5 வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ பி போர்டு 5 நாள் ஏபிக்கு 25 தான் அதிகமாக என்னோடய கணிப்புக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏபி நம்பரை 5 இருக்கும், 25. இதுக்கு இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா 2 4 2 4 5 நாள் கேப்பு. ஏபி 52 அப்படியே உள் நம்பரில் 25ன்னு இருக்கும். ஸோ இதுக்கு இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எத்தனை நாள், ஒரு 5 நாள், சாரி 5 வாரம் கேப்பு. சரிங்களா? ஏபியிலேருந்து ஏபிக்கு 52. இப்போ இதுக்கு இதுக்கு இடையில மறுபடியும் 5 வாரம் கேப் விட்டு தான் 25 வரணும் அல்லது 52. அப்போ நாளைக்கு ஒரு நாள் முன்னாடியே, ஒரு வாரம் முன்னாடியே அட்வான்ஸாகவே இந்த கணக்கு மேட்ச் ஆகிறதுனால 25ங்கிற நம்பர் ஏபிக்கு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகுது. அல்லது 5 2 ஆட்டத்தில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ஏபி பொறுத்த வரைக்கும் 25 பாருங்கள், நான் தனியாகவே கொடுத்துக்கிறேன். 25 ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஏபியில் 25 20 75 70 72, பிசியில் 57 56 07 27 72. ஸோ இது வந்து ஏபிக்கும் பிசிக்கும் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 5 5 நம்பர். இதில் வந்து ஏபி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது 25. நான் மேலே பாருங்கள் தனியாக கொடுத்துக்கிறேன். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். அடுத்தது 3 டிஜிட் பார்த்துருவோம்.
3 டிஜிட்டில் 257 அல்லது 259 நான் கொடுக்கல, இருந்தாலும் 257க்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. 259ம் ட்ரை பண்ணுறதுனாலும் பண்ணி பாருங்கள். ஏபி வந்து 25 ஸ்ட்ராங்காக சொல்லியிருப்பேன். அதே மாதிரி 207, 256, 027, 270, 707, 752. ஸோ ஏ போர்டு 2, பி போர்டு 5 வரத்துக்கான சான்ஸ் இருக்குது. 5 2 நாளைக்கு ஆட்டத்தில் இருக்குது. அது ஏபியாக இருக்கலாம், பிசியாக இருக்கலாம். ஆனால் ஏபிக்கு தான் வரணும். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்தால் அந்த நம்பரை ப்ளே பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.